தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டத்தின் தாம்பரம், பல்லாவரம், மாடம்பாக்கம் புதிய கிளை துவக்க விழா இன்று காலை மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர் மற்றும் துணைத் தலைவர் சம்பத் ஆகியோர் தலைமையில் ஓதுவார் சுகாஞ்சனா இறை வணக்கத்துடன் மணிகண்டன், பாபு, மாறன் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருக்கோவில் மாடம்பாக்கம் செயல் அலுவலர் க. விஜயன், தாம்பரம் செயல் அலுவலர் இரா ப. தீபா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் சென்னை கோட்ட கௌரவ தலைவர் வேலாயுதம், செயலாளர் தாம்பரம் இரா ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் தனசேகர், அமைப்பாளர் சிவகாமி, மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, துணை செயலாளர்கள் அமிர்தவல்லி, மகேஸ்வரி ஆகியோர் சங்கத்தின் வளர்ச்சி மற்றும் வருங்கால பணிகள் குறித்தும் புதிய கிளை நிர்வாகிகளுக்கு வாழ்த்துரை வழங்கியும் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இக்கூட்டத்தில் சென்னை மாவட்டம் முழுவதுமிருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கோட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும், அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு அலுவலகத்தில் வசதியாக உட்கார்ந்து பணிகளை கவனிக்க தனி இருக்கைகளும் குடிநீர் வசதி மற்றும் கைப்பிடி வசதி முறையாக செய்து தர வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்டு பணி நேரம் வேண்டும் என்றும், திருக்கோவிலில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பு புதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி EPF வேண்டும், துறை ரீதியான பென்ஷன் வேண்டும், இந்து சமய அறநிலைய துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு 40% சம்பள ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், திருக்கோவிலில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பு புதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசாணை எண் 114 படி ஏற்படுத்தப்பட்டுள்ள திருக்கோவில் பணியாளர்களுக்கான பணி விதிகளில் திருத்தம் செய்து அரசாணை பிறப்பிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் துணைத் தலைவர்கள் வியாசர்பாடி மனோகரன், வில்லிவாக்கம் ரவிசங்கர், இணை செயலாளர் சிந்தாதிரிப்பேட்டை மனோகரன், துணை செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட பூங்கா நகர், துறைமுகம், எழும்பூர், திருவிகா நகர், வில்லிவாக்கம், அண்ணா நகர், அம்பத்தூர், பெரம்பூர், மாதவரம், தேனாம்பேட்டை, திருவல்லிக்கேணி, திருவொற்றியூர், RK நகர், ராயபுரம் ஆகிய பகுதி கிளைகளின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் இரணியம்மன் திருக்கோவில் எழுத்தர் குமார் நன்றி உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம், பல்லாவரம், மாடம்பாக்கம் கிளை சங்கத்தின் நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர்.
அதன்படி கொள்கை பரப்பு செயலாளராக கே. குமார், தலைவராக என். சம்பத், செயலாளராக ராகவ பட்டாச்சாரி, பொருளாளராக என். சுப்பிரமணியன் குருக்கள், கொள்கை பரப்பு செயலாளராக பி. ரஞ்சித்குமார், அமைப்பாளராக பி. தன்ராஜ், மகளிரணி செயலாளராக சு. சுகாஞ்சனா, துணைத் தலைவர்களாக we. Manikanda Gurukkal, K. Maran, N. Mahesh Gurukkal, K. Babu, S. P. Lakshmi Narayana Bhattachari, துணை செயலாளர்களாக R. Ravishankar, A. Ravichandran, S. Boopathi Gurukkal, S. Rajendran, துணை அமைப்பாளர்களாக P. Gurumoorthy Gurukkal, P. Srinath Bhattachari, C. Suresh, P. Chandrasekaran, J. Surya Narayanan Gurukkal, S. Bodhaga Guru, மகளிரணி துணை செயலாளர்களாக கோ. காயத்ரி, ஆர். இலக்கியா ஆகியோர் நியமிக்கப்பட்டனர்.